அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில பௌர்ணமி கிரிவலம் வைகாசி மாசத்துல இன்னைக்கு நம்ம கிரிவலத்துக்காக வந்திருக்கோம். சார் வணக்கம் சார். சார் வந்து உண்மையிலேயே நம்ம நிறைய இந்த கிரிவலம் வரும்பொழுது சாரோட சுக்கு காப்பின்றது எவ்வளோ ஒரு ஸ்பெஷல்ன்றது இங்க வரவங்களை கேட்டு பார்த்தா தெரியும். அதே மாதிரி சார் வந்து இந்த இடத்துல சுக்கு காஃபி போட்டு இங்க வந்து வரவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய உடல் நலத்துக்கும் ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குற ஒரு முக்கியமான இந்த சுக்கு காப்பி இங்க ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்குமே ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்டு வராங்க. சாரோட ஊர் வந்து குன்றத்தூர். இவர் பேர் வந்து சேகர் சார். சாரோட பேர் சொல்லுங்க சார் உங்களை பத்தி.
சேகர்.
சார் பேரோட சேகர். இவர் சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தான். என்ன ஊர் சார் நீங்க?
தானிப்படி.
தானிப்படி அப்படின்ற ஒரு கிராமம் தான் இந்த திருவண்ணாமலைக்கு கொஞ்சம் கிட்ட இருக்கிற, இங்க இருந்து ஒரு 30 ரூபா செலவுக்குள்ள பஸ் வந்து போற அளவுக்கு தூரத்துல இருக்காங்க. சார் வந்து குன்றத்தூர்ல ஒர்க் பண்றாங்க. ஐடிஐ முடிச்சிருக்காரு. மேலும் ஒரு நல்ல ஒரு ஆர்கனைசேஷன்ல நல்ல ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் லெவல்ல சூப்பரா அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சார் நீங்க ஒர்க் பண்றீங்கன்னு சொன்னீங்க? எலக்ட்ரிஷியன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சார் கையில நிறைய டிகிரிஸ் இருக்கு, நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கு. இருந்தாலும் கூட அவங்களுடைய பேஷன் ரொம்ப ஆசை அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுக்கு காப்பி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், வரவங்களுக்குலாம் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணணும். அதையும் தாண்டி நம்ம சம்பாதிக்கணுன்றதை விட நம்ம மக்களுக்கு கொடுக்கறதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கணும் அப்படின்றத அவங்க செய்யறதுனால sir we thank you a lot and lot. உண்மையிலே நீங்க பண்ற இந்த விஷயம் வந்து பெரிய விஷயம் சார். இதுல சுக்கு காப்பில என்ன நிறைய விஷயம் இருக்கு, ஏன் மக்கள் இதை விரும்புறாங்கன்னு ஒரு சில வார்த்தை சொல்லுங்க சார்.
ஏன் விரும்புகிறாங்கன்னா, வீட்டில் கரகரப்புக்கு, தலைவலிக்கு, நெஞ்சு சளி பிடிச்சி வந்தால் அதுக்கும் சாப்பிட்லாம். அதே போல் இதில் வந்து போடுறத வந்து சுக்கு, தனியாத்தூள், மிளகுத்தூள், இஞ்சி, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி நாங்கள் பனை வெல்லம் போட்டு இதில் கொடுக்குறோம்.
பனவெல்லம். பாருங்க சார் வந்திருக்காங்க. இப்போ என்னன்னா இதுல வந்து அவங்க நெஞ்சு சளி இருக்கு இல்லையா, டாக்டர் கிட்ட போனாதான் சரியாகும் அப்படின்ற ஒரு நிலைமை இல்லாம இந்த மாதிரி நம்ம ஆரோக்கியமா வீட்லயே சுக்கு காப்பி வச்சு நம்ம குடிக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் நம்மளோட உடல் நலத்துல நிச்சயமா ஏற்படும் அப்படின்றதுதான் உண்மை. இதுல என்னென்ன போடுறாங்கன்னா சொல்லிட்டுங்களா திருப்பி? சுக்கு, மிளகு, தனியாத்தூள், இஞ்சி, வெந்தயம், பனவெல்லம், கொத்தமல்லியும், கொத்தமல்லி இலையா இல்ல கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சு பனவெல்லத்தோட சேர்த்து கொதிக்க வச்சு அவ்வளோ ஒரு உடலுக்கு ஆரோக்கியமான இந்த சுக்கு காப்பியை அவங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
தனியாத்தூள், இஞ்சி, வெந்தயம், பனை வெல்லம், கொத்தமல்லிலாம் போடுவோம். கொத்தமல்லி இலை.
ஃப்ரெஷ்ஷாக செய்கிறாங்க. ஏன்னா ஒரு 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 50 பேருக்கு முடிஞ்ச உடனே திருப்பி ஒரு 50 பேருக்கு ஃப்ரெஷ்ஷாக again he is going to preparing.
ஸோ இந்த இடத்துக்கு நீங்க வரும்பொழுது நாம வந்து யமலிங்கம்க்கு அடுத்து யமலிங்கம் தரிசனம் பண்ணிட்ட பிறகு அடுத்து நம்ம பார்க்கும்போது சாரோட சுக்கு காப்பி இந்த இடத்த நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு இவங்க டீயை நான் குடிச்சு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ரெசிபி வந்து நம்ம யூடியூப்ல நிச்சயமா நம்ம போடலாம். ஆனால் சார் செய்கிற மாதிரி வருமானது it is 100% doubtful தான். ஏன்னா சாரோட கை பக்குவம், அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு, அது எல்லாமே பார்க்கும்பொழுது it is too extraordinary, no words அப்படின்றத நம்ம சொல்லணும். Sir, thank you so much for joining with us. ஏன்னா சாருக்கு நிறைய வேலை இருக்குது. இவ்வளோ வேலையில கூட நம்ம யூடியூப்காக நம்மளுக்காக டைம் கொஞ்சம் நமக்காக கொடுத்து நம்மளுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. சார், உங்க பேர் என்ன?
10 ரூபா தான்.
கிருஷ்ணராஜ்.
கிருஷ்ணராஜ். தம்பி கிருஷ்ணராஜ் நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. Is so interest.
அவர் ஒரு Dancer.
ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கரேஜிங் ஹிம். ஏன்னா என்ன விஷயம்னா அவங்க எந்த மாதிரி எடுக்கணும், ஹரிசாண்டலாக எடுக்கணுமா, வர்டிக்கலாக எடுக்கணும், so many questions he is asked before he is going to take a video. அதனால we thank him a lot. ஏன்னா அவங்களால மட்டும்தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க முடியுது. And not only him, his entire friends team. பேசணுமா? காட்டுமா அப்படியே பேர்.
என் பேரு கிருத்திகா.
ஹாய் கிருத்திகா.
ஹாய். இவன் பேரு Vallarasu, my friend.
hi Vallarasu.
இவனும் ஆகாஷ். இவன் my friend Krishnaraj.
Akash. Krishnaraj அவங்க வந்து she is so fluent in English.
கூட்டமா?
Thank you so much for joining with us. What are you doing ma right now?
Second year BSc chemistry.
Super. Second year BSc chemistry she is doing. What are you doing ma? BSc chemistry all of சரி. Which college you are doing?
Government Arts and Science College at Sadayampattu,
Sadayampattu. Which district that is?
Kallakurichi.
Kallakurichi district. Oh, they are from Kallakurichi district. Thank you so much for joining with us ma.
Thank you.
Thank you so much.
அம்மா, GPay வச்சுக்கிறீங்களா? ஜிபே இருக்குதா?
கிருஷ்ணராஜ்க்கு நம்ம thanks சொல்கிறோம். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம Thanks சொல்கிறோம்.
ஜிபே இல்லைங்களா?
சார் அகெயின் நம்ம சாருக்காங்க சேகர் சாருக்கு thanks சொல்லணும். சார், உண்மையிலே உங்களது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. இன்னும் நீங்கள் நிறைய இந்த மாதிரி நிறைய டீ ஸ்டால் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். உங்கள் எலக்ட்ரீஷியன் ஒர்க்கு இல்லாமல் இந்த வேலையும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கொடுக்கணும், மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நாங்கள் மனசார வேண்டிக்கிறோம் சார். உங்கள் குடும்பம், குழந்தைகள், நீங்கள் நினைக்கிற எதிர்பார்ப்புகள், உங்களுடைய லட்சியம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னு மனசார வேண்டிக்கிறோம் sir. Thank you so much sir.
ரொம்ப thanks.